ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பெலனடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவார். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பெலனடைந்து சேட்டைகளை விரித்து உயரே எழும்பிடுவார். புது பெலன் அடைந்திடுவார், நீ புது பெலன் அடைந்திடுவாய், நீ புது பெலன் அடைந்திடுவாய், நீ புது பெலன் அடைந்திடுவாய். நீதிமொழிகள் பதிமூன்று பனிரெண்டு. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இந்த வார்த்தைகளை நாம் அறிந்திருந்தும் சந்தர்ப்பங்கள் வரும்போது நாம் சோர்வடைந்து விடுகிறோம். இயேசுவின் கரங்களில் என் வாழ்க்கையை முற்றிலும் அர்ப்பணித்து விசுவாசத்தின் உறுதியோடு தான் ஜீவித்து வந்தேன். ஆனால் திடீரென தந்தை இறந்தார். குடும்ப தலைவன் அற்ற குடும்பமா எதிர்கால நம்பிக்கை இருண்டு போக என் உள்ளம் மிகவும் சோர்ந்து போயிற்று என்று சொன்ன ஒரு சகோதரி எனக்கும் ஒரு எதிர்காலம் உண்டோ என்று அடுத்த கேள்வியையும் கேட்டாள். வாழ்வில் ஏற்படும் சில நிகழ்வுகள் நமது விசுவாச ஓட்டத்தையே குழப்பி விடுகிறதா இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூணு என்று சொன்ன கர்த்தர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. அந்த சகோதரியும் இந்த வார்த்தையை உறுதியோடு பற்றி கொண்டு முன் சென்றால் கர்த்தர் அவளது மன விருப்பப்படி அவளை ஆசீர்வதித்தார். நமது பாரங்களை தேவ பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். தேவனின் வார்த்தையை விசுவாசித்து உறுதியோடு பற்றி பிடித்திருக்கிறோம். என்றாலும் நாம் நினைத்த வேளையில் நினைத்தபடி ஜெபத்துக்கு பதில் கிடைக்காமல் போனால் சோர்விற்று பொறுமை இழந்து விசுவாசத்திலும் தளர்ந்து போகிறோமே, அது ஏன்? நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்களித்த தேவன் சொன்னதை செய்யாமற் போனாரோ? அந்தபடியே அவன் ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். எபிரேயர் ஆறு பதினான்கு பதினைந்து என்று வாசிக்கிறோம். காத்திருந்து பெற்றுக்கொள்வது நமக்கு பொறுமை மிகவும் அவசியம்.
ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்று உங்கள் மனதை சோர பண்ணிய காரியம் என்ன? தேவனுடைய வாக்குகளை மறந்து நீங்கள் கலக்கம் அடைந்திருப்பதும் ஏன்? கவலை விசுவாசிக்கு உரியதல்ல. நாம் கவலைப்படுவதனால் ஒரு அடி கூட அவர் சித்தமின்றி முன் செல்லவும் முடியாது, எதையும் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. எனவே கர்த்தரிடத்தில் நாம் ஒப்பு கொடுத்ததை அவர் நமக்கு சித்தமான வேளையில் நிறைவேற்றுவார் என்ற உறுதியோடு வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை பொறுமையோடு காத்திருக்க நம்மை தாழ்த்துவோமாக. ஆபிரகாமின் தேவனே நமது தேவன், அவர் நம்மை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். ஆமேன். Praise God. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Hallelujah. Praise God.